ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கோயம்புத்தூர் ஸ்டைல் இட்லி மிளகாய் பொடி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு சுவையான கோயம்புத்தூர் ஸ்டைல் இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடி செய்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணிக்கலாங்க. கால் கிலோ அளவு கருப்பு உளுந்து எடுத்துருக்கங்க. நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய்லாம் சேர்க்க தேவையில்லைங்க, நம்ம வெறும் வாணல்லே நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ பாருங்கள் நல்லா நிறம் மாறிடுச்சு, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நான் கால் கிலோ அளவு கடலப்பருப்பு எடுத்திருக்கேங்க. உளுந்து எந்த அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவு கடலப்பருப்பு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ உளுந்து சேர்த்த அதே பாத்திரத்தில் இப்போ கடலப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஐம்பது கிராம் அளவு எள் எடுத்திருக்கேங்க. கருப்பு எள் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. உளுந்தும் கடலப்பருப்பும் தான் நம்ம வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனால் மற்ற பொருட்கள்லாம் நமக்கு ஈஸியாகவே வறுத்துடலாம். எள் வந்து லைட்டாக நமக்கு வாணலில் இருக்கிற சூடே போதுங்க, படபடன்னு வெடிக்குங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஐம்பது கிராம் அளவு கொள்ளு எடுத்திருக்கேங்க. இதுவும் நமக்கு வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது, சீக்கிரமாக வறுபட்டுடும். பாருங்கள், கொள்ளு சேர்க்கும் போது எந்த கலரில் இருந்துச்சு, இப்போ வறுத்த உடனே எந்த கலரில் இருக்குது. கொள்ளும் வறுபட்டுடுச்சு, அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஐம்பது கிராம் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்காங்க. இதையும் லேசாக வறுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை ஆல்ரெடி வறுத்த கடலை தான், நமக்கு லைட்டாக சூடு பண்ணாலே போதுங்க. பொட்டுக்கடலை நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பத்து கிராம் அளவு மிளகு எடுத்திருக்காங்க. இது கூடவே நம்ம ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கலருக்காக ஒரு பத்து காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கிறாங்க. அடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒரே ஈவனாக வறுத்துக்கலாங்க. இதெல்லாம் வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது, அதனால் எல்லாமே நான் ஒன்றாவே ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதையும் அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கட்டி பூண்டை இடித்து வச்சுருக்கேங்க. இதையும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். பூண்டு சேர்த்து இட்லி பொடி அரைக்கும் போது நல்லா வாசனையாக மணமாக இருக்குங்க. இப்போ பூண்டு கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இதையும் அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக பெருங்காயம் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதையும் அதே வாணலில் நல்லா வறுத்துக்கலாங்க. அதில் இருக்கிற எண்ணெயே போதும், நல்லா பொரியுது பாருங்கள். நமக்கு பெருங்காயமும் ரெடி ஆயிடுச்சு. அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு இதனோட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஆற வச்ச பிறகு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ரொம்ப வாசனையாக மணமாக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆனாலும் நமக்கு கெட்டு போகாது. அரைச்ச இட்லி மிளகாய் பொடியை ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பியில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
ரொம்ப சுவையான கோயம்புத்தூர் ஸ்டைல் இட்லி பொடி நம்ம எப்படி அரைச்சோன்னு பார்த்தோம். இந்த இட்லி பொடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சட்னி வேணும்னு யாருமே கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். முக்கியமாக இந்த இட்லி பொடியில் மரச்செக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா தயிர் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கோயம்புத்தூர் பக்கம்லாம் இப்படி தான் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.